நமக்கு எல்லாமுமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு எல்லாம் இயேசுவே. He is my everything. வாசிக்க வேண்டிய பகுதி நம்ம எல்லாருக்கும் பிரியமான சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். மனப்பாட வசனம் அப்போஸ்தலர் 17ஆம் அத்தியாயம் 28ஆம் வசனம். அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். In him we live and move, in him we exist. வேத புத்தகத்திலே ஆங்காங்கே காணப்படும் ஏகோவாவின் காரண பெயர்கள், அதாவது காம்பவுண்ட் நேம்ஸ் ஆஃப் ஜெகோவா, அவற்றின் ஆசீர்வாதங்கள் யாவும் 23ஆம் சங்கீதத்திலேயே ஒட்டுமொத்தமாக காணப்படுகின்றன. அவற்றை இன்று நாம் சுருக்கமாக கவனிப்போம். முதலாவது ஏகோவா ரோஹி என்பது ஏகோவாவின் காரண பெயர்களிலே ஒன்று. அதைத்தான் இந்த முதலாம் வசனத்திலே வாசித்தோம். மேய்க்கிறவராகிய கர்த்தர், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஏகோவா ரோஹி என்றால் the Lord is my shepherd. அடுத்து ஏகோவா ஈரே, ஜெகோவா ஜைரே, அதாவது பார்த்து பராமரிக்கிறவராகிய கர்த்தர் என்று அதற்கு பொருள். அதை ஆதியாகமம் 22ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு, அதாவது தன்னுடைய மகனுக்கு பதிலாக கர்த்தர் ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து கொடுத்தார் அல்லவா, அந்த இடத்துக்கு ஏகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. அதைத்தான் இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை பார்த்துக் கொள்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், என்னை பராமரிக்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்கிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் கிருபை என்னை தொடரும், நன்மை என்னை தொடரும். இவையெல்லாம் பராமரிக்கிற ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களாக 23ஆம் சங்கீதத்திலே காணப்படுகின்றன.
ஏகோவாவினுடைய இன்னொரு காரண பெயர் ஏகோவா ஷாலோம், ஜெகோவா ஷாலோம். அதை நாம் நியாயாதிபதிகள் 6ஆம் அத்தியாயம் 23ஆம் 24ஆம் வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஜெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேஸ்ரியரின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கிறது. ஜெகோவா ஷாலோம் என்றால் சமாதான காரணராகிய கர்த்தர் என்று பொருள். அதைத்தான் சங்கீதம் 23 வாசிக்கிறோம். அவர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். குவயட் வாட்டர்ஸ், ஸ்டில் வாட்டர்ஸ், எவ்வித டர்புலன்ஸ் இல்லாத ஒரு அமெரிக்கையான ஒரு இடம் என்பது அதில் தெளிவாகிறது. நான்காவதாக ஏகோவாவுக்கு இன்னொரு காரண பெயர் ஏகோவா ரப்பா, ஜெகோவா ரஃபா, அதாவது சுகமாக்குறவராகிய கர்த்தர். அதை யாத்திரையாகமும் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே நாம் இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். I am the Lord who heals you. Jehovah Rapha. அதைத்தான் 23ஆம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி, அதே விதமாக என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆடுகள் அந்த மத்திய தரைக்கடல் நாடுகளினுடைய உஷ்ணத்தின் வழியாக போகும் பொழுது அவைகளுக்கு பாதுகாப்பாக தலையிலே ஒரு புட்டியிலே எண்ணெய் ஊற்றுவார்களாம். அந்த எண்ணெய் அந்த சரீரத்துக்கு ஒரு பாதுகாப்பு. எனவேதான் ஆண்டவரை நாம் நம்மை சுகமாக்குகிற, குணமாக்குகிற, ஆரோக்கியமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லுகிறோம். ஜெகோவா ரஃபா என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அடுத்து ஏகோவாவிற்குரிய இன்னொரு பெயர் ஏகோவா சிட்கனு, ஜெகோவா சிட்கனு. அதனுடைய பொருள் நீதியாயிருக்கிற அல்லது நம்மை நீதிமான்கள் ஆக்குகிற கர்த்தர் என்று அதற்கு பொருள் உண்டு. அதை எரேமியா 23ஆம் அத்தியாயம் 5ஆம் 6ஆம் வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதி உள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன். அவர் ராஜாவாயிருந்து ஞானமாய் ராஜரீகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். அவர் நாட்களில் யூதா ரட்சிக்கப்படும், இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ணும். அவருக்கு இடும் நாமம் நமது நீதியாயிருக்கிற கர்த்தர் என்பதே. The Lord our righteousness.
அதைத்தான் சங்கீதம் 23 நாம் பார்க்கிறோம். தம்முடைய நாமத்து நிமித்தம் அவர் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். எவ்வளவு அழகாக இந்த சங்கீதத்திலே எல்லா யெகோவா காரண பெயர்களின் ஆசீர்வாதங்களும் பொதிந்திருக்கின்றன என்று பாருங்கள். ஆறாவதாக யெகோவாவினுடைய ஒரு மீட்பின் நாமம் யெகோவா மெக்கடெஷம் அல்லது ஜெகோவா மெக்காடேஷம். அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான். அதை நாம் லேவியராகமும் 20ஆம் அத்தியாயம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். I am the Lord who sanctifies you. அதைத்தான் இங்கே சங்கீதம் 23 என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். பரிசுத்த பாதை, பரிசுத்த வாழ்க்கை. ஏழாவதாக யெகோவாவுக்கு கொடுக்கப்படுகிற பெயர் யெகோவா மாக்கே, ஜெகோவா மாக்கே. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அடிக்கிறவராகிய கர்த்தர். அப்படியும் இருக்கிறதா? ஆம். எசேக்கியேலில் பாருங்கள். எசேக்கியேல் 7ஆம் அத்தியாயம் 9ஆம் வசனம். எசேக்கியேல் 7:9. என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதாக உன்மேல் வரப்பண்ணுவேன், உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அடிக்கிற கர்த்தர், தண்டிக்கிற கர்த்தர், யெகோவா மாக்கே. அதைத்தான் சங்கீதம் 23 மரண இருளின் பள்ளத்தாக்கு, பயங்கரமான ஒரு சூழ்நிலை, கடினமான ஒரு சூழ்நிலை, கடினமான ஒரு பாதை என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இன்னொன்று நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பெயர் யெகோவா நிசி, ஜெகோவா நிசி. அதைத்தான் யாத்திரையாகமும் 17ஆம் அத்தியாயம் 14 முதல் 16 நாம் இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புத்தகத்திலே எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழ் எங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். அதாவது யெகோவா நிசி என்றால் வெற்றி கொடியான கர்த்தர் அவர். யெகோவாவே நம்முடைய ஜெயமானவர். இதைத்தான் 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. முடிவாக ஒன்பதாவதாக யெகோவாவின் காரண பெயர் யெகோவா ஷம்மா, ஜெகோவா ஷம்மா.
அதனுடைய பொருள் பிரசன்னம் அருளுகிறவராகிய கர்த்தர், சந்நிதி அருளுகிறவராகிய கர்த்தர். அதையும் நாம் எசேக்கியேலிலே பார்க்கிறோம். 48ஆம் அத்தியாயம் 10ஆம் வசனம். வடக்கே 25,000 கோலும் மேற்கே 10,000 கோலும் இப்படியாய் அந்த பரிசுத்த நிலமானது இருக்கட்டும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலம் அதன் நடுவிலே இருப்பதாக. முடிவிலே என்ன வாசிக்கிறோம்? சுற்றிலும் அதன் அளவு 18,000 கோலாகும். அந்நாள் முதல் அந்நகரம் ஏகோவா ஷம்மா என்று பெயர் பெறும். அதாவது பிரசன்னம் அருளுகிறவராகிய கர்த்தர். அதைத்தான் சங்கீதக்காரன் 23ஆம் சங்கீதத்திலே சொல்கிறார், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், அப்படியே நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏகோவா ரோஹி, ஏகோவா ஈரே, ஏகோவா ஷாலோம், ஏகோவா ரப்பா, ஏகோவா சிட்கனு, ஏகோவா மெக்கஷெடெம், ஏகோவா மாக்கே, ஏகோவா நிசி, ஏகோவா ஷம்மா, அத்தனையும் இந்த 23ஆம் சங்கீதத்தில் உண்டு. எனவேதான் எல்லாம் இயேசுவே என்று பாடுகிறோம். எனவேதான் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. மேய்ப்பராகி அந்த கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். எங்கள் மகாபெரிய தேவனே, 23ஆம் சங்கீதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாக இருக்கிறபடியால் நாங்கள் எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே என்று பாடத்தக்கதாக அறிவுடனும் பக்தியுடனும் புத்தியுடனும் உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உண்மையாகவே இயேசு கிறிஸ்து எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறபடியா எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் தாழ்ச்சி அடையோம் ஆண்டவரே. ஆனாலும் கூட கர்த்தாவே, இந்த மகிமையான அனுபவத்திற்குள் நுழையாது வெளியே இருக்கிற ஆடுகள் ஏராளம் உண்டு. அவைகளையும் இந்த தொழுவத்திற்குள்ளே கர்த்தர் கொண்டு வர நாங்கள் முழு மூச்சாய் உழைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.